வணக்கம் நண்பர்களே, Arasuppani IAS Academy Sholavandan. பௌத்த சமய இலக்கியங்கள் புத்தருடைய அறிவுரைகளையும் கருத்துக்களையும் எடுத்து சொல்ல மாதிரியான இலக்கியங்கள் தான் பௌத்த சமய இலக்கியங்கள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பௌத்த சமய இலக்கியங்கள் ரெண்டு மொழிகள்ல இருக்கு. ஒன்னு பாலி, இன்னொன்னு பிராகிருதம். இது இல்லாம பௌத்த சமய நூல்களை மூன்று பிரிவுகளா பிரிச்சிருப்பாங்க. அதை திரிபீடகங்கள் சொல்லுவோம். அதாவது சுத்த பீடகம், வினய பீடகம், அபிதம்ம பீடகம் என்ற திரிபீடகங்களா பிரிச்சிருப்பாங்க. சுத்த பீடகம் அப்படின்னா என்னன்னா, புத்தருடைய அறிவுரைகளை சொல்லக்கூடிய நூல் வந்து சுத்த பீடகம். வினய பீடகம் அப்படின்றது என்னன்னா, புத்தர் வந்து பௌத்த துறவிகள் எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கான சட்ட திட்டங்களையும் அவங்களுக்கான ஞான ஒழுக்க முறைகளை பத்தி சொல்லக்கூடியது வினய பீடகம். அதே மாதிரி பௌத்தத்தோடைய சிறந்த தத்துவங்களை 7 பாடல்களா துவக்கப்பட்டது அபிதம்ம பீடகம். இது இல்லாம மிலிந்த பான்கா, லலித விஸ்தரா, வைபுல்ய சூத்திரங்கள், நேத்தி பிரகரணம், வேதக உபதேசம் இந்த மாதிரியான சில பௌத்த சமய நூல்கள் இருக்கு. இது இல்லாம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பௌத்த சமய நூல் மணிமேகலை. தமிழ்நாட்டுடைய பௌத்த சமய நூல் மணிமேகலை.